வணக்கங்க. தைப்பூச திருநாள் அதுமா இன்றைக்கி அப்பா முருகரை தரிசிக்க திருச்சி ஜங்ஷனுக்கு எகுத்தாப்பில் இருக்க வழிவிடு முருகன் கோயிலுக்கு நான் வந்துட்டேங்க. இன்றைக்கி செம்ம கும்பலுங்க கோயில். இன்றைக்கி என்னால் போய் உள்ளார போய் பார்க்க முடியல. ஏற்கனவே விரதம் இருந்துட்டு நம்ம போனதுனால என்னால் ரொம்ப நேரம் நிற்க முடியலங்கிறதுனால நான் மெயின்லேயே போய் அப்பாவை பார்த்துட்டு வந்துட்டேங்க. ஏன்னா ஜங்ஷன்லேருந்து ஆரம்பித்து அந்த லாஸ்ட்டு பாலம் வரையுமே கும்பல் இருந்துச்சு, அந்தளவுக்கு க்யூ இருந்துச்சு. ஸோ நம்ம மெயின்லேயே போயிட்டு அப்பாவை தரிசிச்சுட்டு வந்துட்டோம். இந்த அப்பா முருகர் வழிவிடு முருகர் கோயில் வந்துட்டு திருச்சி ஜங்ஷன் ஆப்போசிட்டில் இருக்கிறதுனால இங்கே பாத யாத்திரையாக வரவங்களும் சரி, இங்கே வந்துட்டு கா புதுசாக வண்டி வாங்குறவங்க, ஏதாவது ஒரு ஊருக்கு போகிறவங்க இந்த முருகர் கோயிலை தரிசிச்சுட்டு தாங்க போவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற கோயிலுங்க. இந்த கோயில் வந்துட்டு உண்மையாலே ரொம்பவும் சக்தி வாய்ந்த கோயிலுங்க. நான் அப்பா முருகரை வழிபட ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஆர நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. மெயினாக நான் இந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கையில் இருக்கிற மாற்றத்தை வந்து நான் சொல்லவா வேணும்? அந்த அளவுக்கு அப்பா எனக்கு கந்தா கந்தா நான் சொல்ல சொல்ல இந்தா இந்தான்னு கொடுத்துருக்காருங்க. என்னால் தைப்பூசம் அன்னைக்கு அப்பாவை பார்க்க முடியல இல்லையா? ஸோ அடுத்த நாள் நான் கோயிலுக்கு வந்தேன். அவங்க தைப்பூச திருநாள் அதுமா அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சாமியை வந்துட்டு அலங்காரம் பண்ணி ச சிலையை அலங்காரம் பண்ணி அந்த வீதி உலா எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா? அப்படி எடுத்துகிட்டு போன சிலையை கோயிலில் வந்துட்டு வச்சுருந்தாங்க. ஸோ பரவாயில்ல, நம்மளால் நேற்று தான் பார்க்க முடியல அப்படின்ட்டு இன்றைக்கி வந்துட்டு நான் நல்லா கண் குளிர பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த சிலையை, அந்த அப்பாவோட முருகர் வீதி உலா போன சிலையும் பார்த்துட்டு இருந்தேன். உண்மையாலே ரொம்ப சூப்பராக அலங்காரம் பண்ணி ஜோடிச்சு வச்சுருந்தாங்க. அம்மா வள்ளி தெய்வானையோட அப்பா அழகாக உட்காந்துருந்தாரு. உண்மையாலே அப்பாவே வந்து உட்காந்துருக்க மாரி தாங்க நான் ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறமா நான் கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வர வழியில் பாத யாத்திரையாக இன்றைக்கும் வந்து முருகர் பக்தர்கள் போய்க்கிட்டே தான் இருந்தாங்க. உண்மையாலே அப்பா முருகர்கிட்ட நம்ம ஒன்று வேண்டி நினச்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்குங்க.